கொழும்பு மக்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, வெள்ளத்தில் மூழ்கும் பல பகுதிகள். ஈரான் ஜனாதிபதி உயிரிழப்பதற்கு முன்னர் இலங்கை அமைச்சருக்கு அனுப்பிய பரிசு. கிளிநொச்சியில் கடல் பாசி வளர்ப்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடல். ஈரான் ஜனாதிபதி மறைவுக்கு ஹமாஸ் இரங்கல். இப்ராஹிம் ரைசியின் இறுதி கிரியைகள் இன்று. இலங்கையில் துக்க தினம் அனுஷ்டிப்பு. புதிய சீன மக்கள் குடியரசுக்கான இலங்கை தூதுவர் பதவியேற்பு. எலான் மஸ்கின் இலங்கை விஜயம், புதிய விதிமுறைகளை உருவாக்கும் இலங்கை அரசாங்கம். கொழும்பில் கடும் மழை அல்லது சிறிய மழை பெய்தாலும் குறுகிய நேரத்தில் வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய 27 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை மாநகர ஆணையாளர் பத்ராணி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் கடும் மழை பெய்து வருகின்றது. இந்த நிலையில் கொழும்பின் மருதானை போன்ற 27 இடங்களில் மிகவும் வேகமான முறையில் வெள்ளத்தில் மூழ்குகின்றன. பல்வேறு காரணங்களுக்காக கொழும்பு நகரில் கால்வாய்கள் மூடப்பட்டமை இந்த நிலைமையை பாதித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு நகரின் கால்வாய்களை அண்மித்துள்ள அனுமதியற்ற குடியிருப்பாளர்களை அகற்றுவது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் மூலம் இந்நிலைமையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கொழும்பு மாநகர ஆணையாளர் பத்திராணி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று முன்தினம் பெய்த மழையினால் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. பல வீதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. முன்னாள் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி விபத்தில் உயிரிழப்பதற்கு முன்னதாக இலங்கை விவசாய அமைச்சருக்கு பரிசு பொருள் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீரருக்கு அவர் இவ்வாறு உலோகத்திலான பரிசு பொருள் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். எனினும் அவர் உயிரிழந்ததற்காக அறிவிக்கப்பட்ட நேற்றைய தினம் இந்த பரிசு பொருள் அமைச்சர் அமரவீரவிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் ஈரான் ஜனாதிபதி உமாய திட்டத்தை அங்குரார்ப்பணம் செய்து வைப்பதற்காக இலங்கை விஜயம் செய்திருந்தார். இதன்போது ஈரானுக்கு விஜயம் செய்யுமாறு அமைச்சர் மஹிந்த அமரவீரவிற்கு அழைப்பு விடுத்திருந்தார். இந்த அழைப்பினை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் அமரவீர ஈரானுக்கு விஜயம் செய்திருந்தார். இந்த விஜயத்தின் பின்னர் இந்த விசேட பரிசு பொருளை அமரர் ரைசி இலங்கைக்கு அனுப்பி வைத்துள்ளார். வெளிவிவகார அமைச்சினால் இந்த பரிசு பொருள் மஹிந்த அமரவீரருக்கு வழங்கப்பட்டது. கிளிநொச்சியின் வலைப்பாடு பகுதியில் கடல்பாசி வளர்ப்பில் ஈடுபடும் பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பிலும் அவர்களுக்கான அனுமதி பத்திரங்களை வழங்குவது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலானது நேற்று அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இதில் கடத்தொழிலாளர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டு குறித்த மக்களின் பிரச்சினை தொடர்பில் எதிர்வரும் ஒரு வார காலத்திற்குள் அதற்கான தீர்வினை பெற்றுத் தருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கி உயிரிழந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மறைவுக்கு ஹமாஸ் அமைப்பு இரங்கல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுடனான போரில் தங்களுக்கு ஆதரவு வழங்கியதாகவும் அவர் குறித்த நினைவுகளை ஹமாஸ் பகிர்ந்துள்ளது. மேலும் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை தடுக்க அரசியல் ரீதியாக தங்களுக்கு ஆதரவு வழங்கியதாக காசாவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் ஹமாஸ் கூறியுள்ளது. இப்ராஹிம் ரைசியுடன் விபத்தில் உயிரிழந்த ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அசைனின் ஆதரவும் தங்களுக்கு இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த மாதம் ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை கொண்டு israel நாட்டை ஈரான் நேரடியாக தாக்கியிருந்தது. தங்கள் மீது israel தரப்பில் நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு பதிலடியாக இந்த தாக்குதலை ஈரான் மேற்கொண்டது. இஸ்ரேலின் வடக்கு எல்லையோர பகுதியில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லாவுக்கும் ஈரான் ஆதரவு வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் சடலம் அவரது சொந்த இடமான மசாட்டில் இன்று செவ்வாய்க்கிழமை நல்லடக்கம் செய்யப்படவுள்ளது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஹெலிகாப்டர் விபத்தில் 63 வயதான ஈரான் ஜனாதிபதி, வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட 9 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் ஈரானின் 5 நாட்கள் தேசிய துக்க தினம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையிலும் இன்று துக்க தினம் அனுஷ்டிக்கப்படவுள்ளது. இதற்காக அனைத்து அரச நிறுவனங்களிலும் தேசிய கொடியை அரக்கம்பத்தில் பறக்கவிடுமாறு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜெயதர்சன் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்தியாவிலும் இன்று துக்க தினம் அனுஷ்டிக்கப்படவுள்ளதாக இந்திய உள்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. மறைந்த பிரமுகர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இந்தியா முழுவதும் இன்று துக்க தினம் அனுஷ்டிக்க அந்த நாட்டு அரசு தீர்மானித்துள்ளது. லெபனானிலும் 3 நாட்கள் துக்க தினம் அனுஷ்டிக்கப்படவுள்ளதாக அந்த நாட்டு அரசு அறிவித்துள்ளது. இதேவேளை ஈரான் ஜனாதிபதி உள்ளிட்டோரின் மறைவிற்கு அமெரிக்கா தனது உத்தியோகபூர்வ இரங்கலை தெரிவித்துள்ளது. ஈரான் புதிய ஜனாதிபதி ஒருவரை தேர்வு செய்கையில் ஈரானிய மக்களுக்கான ஆதரவையும் மனித உரிமை மற்றும் அடிப்படை சுதந்திரங்களுக்கான அவர்களின் போராட்டத்தையும் நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்துகின்றோம் என அமெரிக்க வெளியுறவுத்துறை அறிக்கையொன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளது. ஈரானிய தலைமை அமைச்சரவை அதன் எதிரியாக பார்க்கப்படுகின்றது. மேலும் இருதரப்பினருக்கும் கடந்த காலங்களில் மீண்டும் மீண்டும் போரின் விளிம்பில் இருந்தனர். சீன மக்கள் குடியரசின் இலங்கைக்கான தூதுவராக நியமிக்கப்பட்டுள்ள மஹிந்த ஜெய்சிங்க தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். முன்னதாக பாலித்த ஹெஹாவின் பதவிக்காலம் முடிவடைந்ததை அடுத்து சீனாவுக்கான இலங்கை தூதுவர் பதவி பல மாதங்களாக வெற்றிடமாக இருந்தது. இதனை அடுத்தே மஹிந்த ஜெய்சிங்க அந்த பதவியை நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். தூதுவர் மஹிந்த ஜெய்சிங்க 1998ஆம் ஆண்டு இலங்கை வெளிவிவகார சேவையில் இணைந்து கொண்டார். அத்துடன் ஆஸ்திரியா, ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகியவற்றின் தூதுவராகவும் மலேசியாவில் துணை உயர் ஆணையாளராகவும் பணியாற்றியதுடன் சீனாவின் தூதரக அதிகாரியாகவும் அவர் செயற்பட்டுள்ளார்.
எக்ஸ் சமூக வலைதளத்தின் உரிமையாளர் எலான் மஸ்க் இந்த வருட இறுதியில் இலங்கைக்கு விஜயம் செய்ய திட்டமிட்டுள்ளதை அடுத்து ஸ்டார்லிங்டன் செயற்கைக்கோள் இணைய சேவை ஆரம்பிப்பதற்கு வசதியாக புதிய விதிமுறைகளை இலங்கை உருவாக்கப்படவுள்ளதாக தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் ஹனகேர தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்களின் தலைவரான எலான் மஸ்குடன் இலங்கையின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தோனேஷியாவில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அத்துடன் அவரை இலங்கைக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அதனை அவரும் ஏற்றுக்கொண்டுள்ளார். ஏற்கனவே இலங்கையில் ஸ்டார்லிங்கை அறிமுகப்படுத்துவதற்கு இந்த ஆண்டு மார்ச் மாதம் விண்ணப்பம் அனுப்பப்பட்டது. இதன் அடிப்படையில் இலங்கை அரசாங்கம் தற்போது புதிய விதிமுறைகளை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.